400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை திரு அவையின் வரலாற்று பக்கங்களில் இன்னும் ஒரு மைல்கல். பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பேராயர்கள் மேதகு லயனார்டு, மேதகு ஜஸ்டின் திரவியம், மேதகு கஸ்மீர் ஞானாதிக்கம், மேதகு ஆரோக்கியசாமி, மேதகு பீட்டர் பெர்னாண்டோ மற்றும் மேதகு அந்தோணி பாப்புசாமி ஆகியோர் தங்களின் உழைப்பாலும் அர்ப்பணத்தாலும் வளர்த்தெடுத்த மதுரை உயர் மறைமாவட்டத்தின் ஏழாவது பேராயராக பொறுப்பேற்கும் மேதகு முனைவர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறோம். தொன்மை வாய்ந்த சேசுசபை மறைப்பணியாளர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட மதுரா மிஷனின் கிழக்கத்திய தலைமையிடம் என்று போற்றப்படக்கூடியது காமநாயக்கன்பட்டி தூய பரலோக மாதா திருத்தலம். அருளானந்தர் என்று அழைக்கப்பட்ட புனித ஜான் தே பிரிட்டோ, வீரமாமுனிவர் என்று அறியப்பட்ட கான்ஸ்டன்டைன் பெஸ்கி ஆகியோர் பணியாற்றிய இந்த அருள்தலத்தின் கிளைப்பகுதியே வடக்கு வண்டானம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டத்தைச் சேர்ந்த இயற்கை எழில் சூழ்ந்த இந்த அழகிய கிராமத்தில் திருமிகு சவரிமுத்து மரியம்மாள் தம்பதியினரின் ஐந்தாவது குழந்தையாக, 4 சகோதரிகளின் இளைய சகோதரராக 1960ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் நாள் பிறந்தவர் நமது பேராயர். புனித சவேரியாரை பாதுகாவலராக கொண்டுள்ள இப்பங்கில் 113 குடும்பங்களே இருந்தாலும் நமது ஆயரையும் 6 அருட்பணியாளர்கள், 13 அருட்சகோதரிகளை மண்ணின் மைந்தர்களாக கொண்டுள்ளது வடக்கு வண்டான கிராமத்தின் சிறப்பாகும். ஆயரவர்களும் சிறு வயது முதலே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் தெய்வ பயத்திலும் சிறந்தவராக திகழ்ந்திருக்கிறார். தனது ஆரம்ப கல்வியை வண்டானம் RC நடுநிலை பள்ளியிலும் உயர்நிலை கல்வியை மணப்பாடு புனித ஜோசப் உயர்நிலை பள்ளியிலும் பயின்றார். இறை அழைத்தல் பெற்று குருமடத்தில் சேர்ந்ததால் தனது மேல்நிலை கல்வியை மதுரை கருமாத்தூர் புனித அருளானந்தர் கல்லூரியில் பயின்றார். ஆயரவர்களின் இறை அழைத்தல் அனுபவமே சுவாரஸ்யமான ஒன்று. அதை ஆயரே பகிர்ந்து கொள்ள நாம் கேட்போமா?
அழைத்தல்னு சொல்லும்போது எங்கள் வீட்டு குடும்பத்தை எடுத்துக்கிட்டா எங்கள் அப்பா அம்மா, எனக்கு 3 அக்கா, நான் கடைசி பையன். அப்படிங்கும்போது செல்ல பையன். குருவாக வேண்டும் என்று சொல்லும்போது வீட்டில் யாருக்குமே விருப்பம் இல்லை. எனக்கு குருவாக ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்து நம்முடைய தந்தை ஞானப்பிரகாசம் அங்கே இருந்தாங்க, அவங்கள பார்த்து வந்தது. அடுத்து தந்தை ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து எனக்கு குருமடத்திற்கு வா நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ சில குடும்பத்தில் சில எதிர்ப்புகள்லாம் வரும்போது எங்கள் அத்தை ஐசிஎம் கான்வென்ட்டில் சிஸ்டராக இருந்தாங்க, ஐசிஎம் சபையில் நார்வேல இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீ உங்கள் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணணும்னா உங்கள் அத்தைகிட்ட போகணும், நீ வா உங்கள் அப்பாவை நான் கூப்பிட்டு போகிறேன், நம்ம நார்வே போவோம் அப்படின்னு. அங்கே போய் உட்காந்து 2 மணி நேரம் பேசி அவங்க எங்கள் அண்ணன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் பையனை செமினரிக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இப்படி தான் ஆரம்பிச்சது. எந்த அளவுக்கு வீட்டில் எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா, டீக்கனாக போகும்போது எங்கள் பெரிய அக்கா வீட்டில் போய் என்ன டீக்கன் பட்டருக்கு வான்னு கூடும்போது அப்போ அவன் கேட்டா, அப்போ நீ உண்மையிலே சாமியார் தான் போறியா அப்படின்னு கேட்டான். நான் சேர்ந்து 8-9 வருஷம் ஆயிடுச்சு. நீ என்ன சொல்கிற? இல்லை, நீ விளையாட்டு பிள்ளையா படிக்கிற, நான் நீ இவ்வளோ சீரியஸாக சாமியார் ஆகணும்னு எதிர்பார்க்கலையே. ஸோ இதுதான் குடும்பத்தினுடைய ஒரு மென்டாலிட்டி. அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்கலை. நான் இருந்தாலும் எனக்கு கடவுளுடைய அழைத்தல் இருந்தனால எங்கள் அத்தை அவங்க வந்து நான் குருவாக வந்தேன்.
மதுரை தூய பேதுரு இளம் குருமடத்தில் 2 ஆண்டுகள் பயிற்சியை நிறைவு செய்து மெய்யியல் மற்றும் இறையியலை பெங்களூரு புனித பேதுரு பாப்பிரை குருமடத்தில் பயின்றார்கள். பாளையங்கோட்டை மறைமாவட்டத்திற்கு சொந்தமான திருநெல்வேலி சமூக சேவை சங்கத்தில் ஓராண்டு களப்பணி அனுபவம் பெற்றார்கள். 1987ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் நாள் நீ என் கண்ணில் விலையேற பெற்றவன் என்கிற விருது வாக்கோடு பாளையங்கோட்டை மறைமாவட்டத்திற்காக குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 2 ஆண்டுகள் பாளையங்கோட்டை ஆயரின் செயலராக பணி செய்த பிறகு மதுரை புனித பேதுரு இளம் குருமடத்திற்கு பேராசிரியராக பணியாற்றச் சென்றார். 3 ஆண்டுகள் கழித்து 1992ஆம் ஆண்டு திரு அவை சட்டம் மேற்படிப்பிற்காக பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகருக்கு சென்றார். பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே 1994ஆம் ஆண்டு திரு அவை சட்டத்தில் முதுகலை பட்டமும் 2000ஆம் ஆண்டு அதே பல்கலைக்கழகத்தில் திரு அவை சட்டத்தில் முனைவர் பட்டமும் பெற்று நாடு திரும்பினார். சிறிது காலம் இறை அழைத்தல் ஊக்குனராக பணி செய்துவிட்டு பின்பு மதுரை கருமாத்தூர் கிறிஸ்து இல்ல குருமடத்தின் அதிபராக பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் சிறப்பாக பணி செய்தார். குருமட அதிபராக இருந்து கொண்டே மறைமாவட்ட திருமண நீதிமன்றத்தில் பிணைப்பு காப்பாளராகவும் பணியை செவ்வனே செய்தார். 2004ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை பாளையங்கோட்டையின் முதன்மை குருவாக பொறுப்பேற்று ஆயரின் நிழலாக ஆலோசகராக சிறப்பானதொரு பணியை செய்து முடித்தார். இந்த காலகட்டத்திலே சாந்தி நகர் குழந்தை இயேசு திருத்தல பங்குத்தந்தையாக ஓராண்டும், மகாராஜா நகர் புனித யூதா ஆலய பங்குத்தந்தையாக 2 ஆண்டுகளும், இறையழைத்தல் ஊக்குனராகவும் புகுமுக குருமட அதிபராகவும் கூடுதல் பொறுப்புகளை ஏற்று திறம்பட செயலாற்றினார். 2001 முதல் 2010 வரை பெங்களூரு புனித பேதுரு பாப்பிரை குருமடத்தில் பகுதி நேர திரு அவை சட்ட பேராசிரியராக பணியாற்றிய நம் ஆயர் அவர்கள் 2011ஆம் ஆண்டு தொடங்கி 2019ஆம் ஆண்டு வரை முழுநேர பேராசிரியராக பொறுப்பேற்று பணியாற்றினார்கள். இக்காலகட்டங்களில் ஸ்டடீஸ் இன் சர்ச் லா என்னும் இதழின் ஆசிரியராகவும் திரு அவை சட்ட மையத்தின் இயக்குநராக 3 ஆண்டுகளும் இந்திய திரு அவை சட்ட சங்கத்தின் உதவித் தலைவராக 2 ஆண்டுகளும் கூடுதல் பணியாற்றினார்கள். 2019ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் பாளையங்கோட்டையின் ஆயராக தெரிவு செய்யப்பட்டு டிசம்பர் மாதம் 15ஆம் நாள் அஞ்சாதீர் நம்பிக்கையோடு மட்டும் இரும் என்னும் விருது வாக்கோடு பாளையங்கோட்டையின் ஆயராக அருள் பொழிவு செய்யப்பட்டார். ஆயரின் விருது வாக்கு மற்றும் லட்சினை குறித்து ஆயரே பகிர்ந்து கொள்ள கேட்போமா?
இறை வார்த்தை விவிலியம். இதில் வந்து ஒரு கையில் ஒரு குழந்தை. இது வந்து என்னுடைய குருத்து அந்த குருப்பட்டம் வாங்கும்போது சொன்னல, you are precious in my sight, உன்னை எனது உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன்னு வரும். அதுக்கு அடுத்து அதன் ஞாபகமாக அந்த உள்ளங்கையில் வச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நங்கூரம். நங்கூரம் நம்பிக்கையோடு மட்டும் இரும், அதில் வருது இல்லை, நம்பிக்கையினுடைய ஒரு நங்கூரத்து ஒரு பிடிப்பை காட்டுறதுக்கு நங்கூரம் போடுறோம். இந்த பக்கம் வந்து ஒரு லில்லி மலர், லில்லி மலர் எனது பாதுகாவலர் புனித அந்தோனியார் கரங்களில் உள்ளது. ஸோ அந்த நாளை உள்ளடக்கி வச்சுட்டு மையத்தில் ஒரு அழகாக தூய ஆவியானவர். ஸோ தூய ஆவியானவருடைய வழித்துணையில் இறை வார்த்தையை கேட்டு அதை நம்பிக்கையோடு பற்றி கொண்டு அந்தோனியாரை போல நாம் தூய்மையாக பணி செய்யும் போது ஆண்டவருடைய கரங்களிலிருந்து பணி செய்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த வேலை.
பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயராக பொறுப்பேற்று ஏறக்குறைய 5.5 ஆண்டுகள் செயலாற்றியுள்ள நமது ஆயரின் பணிகள் பெரிதும் பாராட்டுதற்குரியன. கொரோனா நோய் தொற்று காலத்தில் முதல் 2 ஆண்டுகள் சவால்களை சந்தித்திருந்தாலும் பாளையங்கோட்டை மறைமாவட்டம் உருவான 50ஆம் ஆண்டு பொன்விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடியதோடு பொன்விழா நினைவு அரங்கத்தையும் கட்டி எழுப்பினார்கள். ரெங்கசமுத்திரம், கம்மாவட்டி, ஆரோக்கியநாதபுரம், தன்னூத்து ஆகிய 4 புதிய பங்குகளை உருவாக்கியிருக்கிறார்கள். ஏறக்குறைய 41 ஆலயங்கள் புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளன.
கல்லூரி செல்லும் குருமானவர்கள் தங்கி படிப்பதற்காக வெய்க்காளிப்பட்டியில் தூய மரியன்னை குருமடமும், ஓய்வு பெற்ற மூத்த குருக்களுக்காக VM சத்திரத்தில் கட்டப்பட்ட புனித சவேரியார் இல்லமும் ஆயரின் பணிக்கால சிறப்புகள். 2023 ஆகஸ்ட் 15 அன்று வரலாற்று பாரம்பரியமும் விசுவாச தொன்மையும் கொண்ட காமநாயக்கன்பட்டி தூய விண்ணேற்பு அன்னை திருத்தலத்திற்கு திருத்தல பேராலயம் மைனர் பசிலிகா என்னும் அந்தஸ்தை பெற்றுத்தந்து சிறப்பித்துள்ளார்கள். பாளையங்கோட்டை மறைமாவட்ட அருட்பணியாளர்களுக்கான விதிமுறைகளும் வழிகாட்டுதல்களும் ஸ்டட்யூட்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் உருவாக்கியுள்ள நமது ஆயர் அவர்கள் அருட்பணி பேரவை, நிதிக்குழு, பல்சமய உரையாடல் குழுக்கள், சிறைப்பணி குழுக்கள் என்று இறை மக்களின் பங்கேற்பு அமைப்புகளையும் தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வழிநடத்தி வந்திருக்கிறார்கள். இவ்வாறு 32 ஆண்டுகள் குருத்துவ அனுபவமும் 6 ஆண்டுகள் ஆயர் நிலை அனுபவமும் பெற்று நமது மதுரை உயர் மறைமாவட்டத்தின் 7வது பேராயராக பொறுப்பேற்கும் மேதகு முனைவர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை மதுரை உயர் மறைமாவட்ட அருட்பணியாளர்கள், இருபால் துறவிகள், பொதுநிலை இறைமக்கள் ஆகிய அனைவரின் சார்பாக மீண்டுமாக வாழ்த்தி வணங்கி ஜெபித்து வரவேற்கிறோம். மதுரை சதங்கை கலை தொடர்பு மையமும் புதிய பேராயர் அவர்களையும் இந்த பொறுப்பேற்பு நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.